ஒரே குலம் என்று பாடுவோம். ஒரே குலம்
தம்பி பார்க்காம பார்த்துக்கோ, வீடு பார்த்துக்கிறியா?
இதயமாக இதயமாக.
நான் உள்ள ஃபோட்டோ பார்க்குறேன். அது கீழே சென்டரில் இருக்குல்ல, கீழே ஓடிட்டு இருக்கோம் டைமு.
இந்த கருமதேவர் கோயிலுக்கு ஒரு வழி. காலம் என்று வாழ்ந்ததற்கு பலனும் இந்த கருமதேவர் கோயிலுக்கு ஒரு வழி. இங்கு வழி காணலாம், இங்கு வழி போகலாம், இங்கு வழி காணலாம், இங்கு வழி போகலாம். நாளை வரலாறு நமக்காக உருவாகலாம். கருணையிலே கடவுளையும் காணலாம், அந்த கருணையிலே கடவுளையும் காணலாம். கருணையிலே கடவுளையும் காணலாம், அந்த காமதேவன் கோவிலையும் காணலாம். அன்று வழி ஒன்றுதான் இங்கு வழி போகலாம், அந்த வழி ஒன்றுதான் இங்கு வழி போகலாம். நாளை வரலாறு நமக்காக. வணக்கம். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்ற வள்ளுவன் வாக்குப்படி இந்த விஜயபுரி நாட்டிலே மகளிர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் தமிழ் ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறேன். கல்வி தந்த தந்தை கர்ம வீரர் காமராஜர். ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓந்திருக்க ஆகாத பாப்பா என்று பாடியவர் பாரதியார். இவர்களெல்லாம் வாழ்ந்த இந்த நாட்டில் நமக்காக சுதந்திரம் பெற்று தந்த அண்ணல் காந்தியடிகள் பிறந்த நாடும் நம் தாய் நாடுதான்.
இப்படி பெரிய பெரிய அரசியல்வாதிகளும் பெரிய பெரிய தலைவர்கள் இந்த நாட்டிலே நானும் ஒரு ஏழ்மையான இடத்துல இருந்து இந்த பதவிக்கு நான் வந்தேன். சரி, சனி ஞாயிறு விடுமுறை அளிக்கப்பட்டது. இன்றோ திங்கட்கிழமை. மாணவி அனைவரும் பள்ளிக்கு வருவது நேரமாகிவிட்டது. மாணவர்கள் சென்று காண வேண்டும். வரேன்.
ஏண்டி, இன்றோ திங்கட்கிழமை, பாடசாலைக்கு போக வேண்டும் அல்லவா?
சொல்லுடி. ஆமாடி ஆமாடி.
ஆடி பாடிக்கொண்டு போகலாமாடி.
எப்படி?
வெகு தூரம் இருக்கின்றது பாடசாலை, அதனால ஆடி பாடிக்கொண்டு போனால் களைப்பென்பதே தெரியாது.
ஆமாண்டி, சீக்கிரம் போகணும்டி.
ஆடி பாடிக்கொண்டு போகலாமா?
ஆமாண்டி, போகலாமா?
போகலாமாடி. ஒன்னா வாங்க.
அன்னமே.
ஏண்டி, பாடசாலைக்கு வந்து விட்டோம்.
சொல்லுடி. ஆமாடி.
நம்ம அழுவர வந்துட்டோம். நம்ம கூடவே சுத்தி இருப்பாங்க பொம்பளைகளை பார்த்தா சொல்லு விடுவானே. அந்த காலமுண்டி பிறகு செங்கடிக்கிறான். ஐயா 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 ஐயா, ஒரு சப்ஜெக்ட் கூட அவன் ஃபுல் மார்க் எடுக்கல, எல்லாத்துலயும் ஃபெயிலு.
அக்கா அக்கா அவன் ஆமாடி,
இருந்தாலும் பொம்பளை பின்னாடியே சுத்தின்னு இருப்பான். சீ,
அவனுக்கு அதே வேலைதாக்கா, வேற வேலை அவனுக்கு எதுவுமே தெரியாது.
அப்படின்னு நாக்கு தொங்க போட்டு அலையிறான் பாரு.
அப்படியே குத்துது அவனை.
ஆமா. ஏண்டி வாத்தியார் போயிடுவாரு.
ஆமாடி, சீக்கிரம் ஓடி வாடி.
நேரம் அதிகமாகிவிட்டது. இன்னும் மாணவிகளை காணவில்லை. எங்கதான் சென்றிருப்பார்கள்?
வணக்கம் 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 சார்.
வணக்கம் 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 வணக்கம்மா. உட்காருங்க உட்காருங்க உட்காருங்கம்மா.
சார்
ஆமா, நேரம் இப்ப என்ன ஆகுது?
சார் இப்பவா சார்? 10:15 ஆகும் சார்.
பொண்ணு வாய பத்தியா? 10:15 ஆகுதா?
ஆமா சார்.
10 மணி ஆகுது சார்.
சரி, உன் பேச்சு பிரகாரம் வர 10:15 ஆகுது.
ஆமா சார். ஆமா சார்.
என்னத்துக்கு ஸ்கூல்ல வரணும்?
9 மணிக்கெல்லாம் வரணும் சார். 9 மணிக்கெல்லாம் வரணும் சார்.
9 மணிக்கெல்லாம் வரணும்.
ஆமா சார்.
9 மணிக்கெல்லாம் பெல் அடிப்பார்.
ஆமா சார்.
இன்னைக்கு 10:15 வந்தா எப்படி நான் பாடம் நடத்துவேன்?
ஆ சார், எங்க அம்மா ஏரி வேலைக்கு போகணுமா, அதனால எனக்கு சாப்பாடு கட்டி கொடுக்க லேட் ஆகி போச்சு சார்.
ம். உங்க அம்மா ஏறி வேலைக்கு போட்டு சாப்பாடு குடிக்க லேட் ஆகி போச்சு.
ஆமா சார்.
ஏன் அவங்க சாப்பாடு செஞ்சு எடுத்து போக மாட்டாங்களா?
இல்ல சார், எங்க அம்மா துணி துவைச்சாங்க, நான் மாடு மேல கொண்டு போய் காய போட்டேன் சார்.
அதனால தான் லேட் ஆகி போச்சு சார்.
லேட் ஆகி போச்சு.
ஆமா சார்.
சரி, சனி ஞாயிறு விடுமுறை.
ஆமா சார்.
உங்களுக்கு வீட்டு பாடம் எழுதி வர சொன்னேன்.
ஆமா சார்.
எழுதி வந்தீங்களா?
எழுதி வந்துட்டோம் சார்.
எழுதி வந்தீங்களா?
ஆ சார்.
சரி, உனக்கு என்னம்மா லேட்டு?
சார் நான் ஆடு மேய்ச்சிருந்தேன் சார்.
ஓ, அதுதான் நீ லாக்கி.
ஏன் சார்?
ஆடு மேய்க்க தான் லாக்கி.
சார் எங்க அப்பாவும் எங்க அம்மாவும் சண்டை பண்ண ஊருக்கு போயிட்டாங்க சார்.
ஊருக்கு போயிட்டாங்களா?
ஆமா சார்.
ஏன் சண்டை போட்டாங்க?
ஏன் சண்டை போட்டாங்கன்னா சார், அதுதான் சார் நகை காணும்னு
ஆ,
அவங்க அப்பா குடிச்சிட்டு வருவார் சார்.
சார்.
குடிகாரனா?
ஆமா சார், தினம் அவங்க அம்மா போட்டு அடிப்பாரு. அவங்க அம்மா கோச்சுக்கிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடுச்சு.
ஆ
அவங்க அம்மா கூட்டு வரதுக்கு அவங்க அப்பா பின்னாடியே போயிருக்கிறார் சார்.
சரிம்மா, நாளைக்கு உங்க அப்பா வந்தா என்னை வந்து பார்க்க சொல்லு.
சரிங்க சார்.
நல்ல அறிவுரை சொல்றேன்.
ஆ சார்.
ஆமா ஆமா, நீ எங்க போயிருந்த?
சார் எனக்கு தலை பின்னி கூட டைம் ஆயிடுச்சு சார்.
ஆ, தலை பின்னி டைம் ஆகி போச்சா?
ஆமா, எனக்கு மூடி நீட்டா இருக்குல்ல, அதனால தலை பின்னி கூட டைம் ஆயிடுச்சு.
உங்க அம்மா. ஆமா, நான் என்னன்றா முடியை வெட்டிடுன்ற நான்.
ஆ ஏன் சார்?
ஆ,
சார் அந்த தலை வார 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 வாரம் இன்னைக்கு பொழுதே போயிடும் சார்.
அது என்னமோ உண்மைதாம்மா, நிறைய முடி.
ஆமா சார்.
சரி, நீ எங்கம்மா போயிருந்த? ஆ, உங்க வீட்டுல வேலையா?
சார் எங்க வீட்டுல ரொம்ப வேலைங்க சார். ஆமா சார்.
யார் வீட்டுல தான் வேலை இல்லாத இருக்குது?
சார் எங்க வீட்டுல துணி துவைக்கணும், பாத்திரம் கழுவணும், எல்லா வேலைக்கும் சார் எங்க வீட்டுல.
எல்லா வேலையும் நீ தான் செய்யற.
ஆமா சார்.
பரவாயில்ல, வெரி குட். சரி, விடு விடு, சிரிக்காத. ஆமா, உனக்கு என்னம்மா?
சொல்லுங்க சார்.
உனக்கு என்ன நேரமாச்சு?
சார் துணி டைட்டா இருக்கு, போட முடியல.
ஆ ஆ, துணி டைட்டா ட்ரெஸ் பண்ண லேட் ஆகி போச்சு.
போட முடியலங்க.
ஆ சரி, டெய்லராண்ட போயிட்டு லூஸ் பண்ணி வர்றது.
டைம் ஆச்சு, போக முடியல.
ஏன்
அம்மா இல்லை, நான் மட்டும் எப்படி போத்து?
அம்மா எங்க போச்சு?
ஆம்பளைங்களா பார்ப்பாங்கல்ல.
ஓஹோ, சரி சரி, நல்ல அடக்கமான பொண்ணு.
சாரி சார்.
சரி, உங்களுக்கு வெள்ளிக்கிழமை நடத்தணும் இல்லையா?
ஆமா
அந்த பாடத்திலிருந்து கேள்வி கேட்கிறேன், பதில் சொல்லுங்க.
சொல்லுங்க சார்.
சொல்லுங்க சார்.
சொல்லிட்டா?
ஆ
சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் யார்? நீ சொல்லுமா.
சரி சார்.
தெரியாது, எதுக்கு ஸ்கூல் வர? எப்படி தெரியாது? எப்படி தெரியாது உனக்கு? கை நீட்டு, கை நீட்டு, கை நீட்டுமா, கை நீட்டு.
கை நீட்டு.
தெரியாது, தெரியாது. சாப்பிட தெரியுமா?
சரி சார், நல்லா சாப்பிடுவேன்.
ஆ, அது சாப்பிடுவேன். சாப்பிடுறதா இந்த பத்தி தெரியாது. மொத்தம் கேட்டேன். நல்லா படிக்கணும். சரி
சைலண்ட்.
சரிம்மா,
சொல்லுங்க சார்.
சொல்லித்தாமா இருக்கிறேன். உன்னை கேள்வி கேட்கலாமா கேட்கக்கூடாதா? திருக்குறளை இயற்றியவர் யார்? Very good.
கையில கிளாப் பண்ணுங்க.
நீ எழுந்து இவ்வளோ ஒரு கொட்டு கொட்டு, அப்பதான் அழுவ.
வலிக்கு வேண்டாம்.
சரிம்மா, பாடத்தில் நல்லா படிச்சுட்டீங்க, கேள்விக்கு பதில் சொல்லிட்டீங்க.
ஆமா சார். ஆமா சார்.
இன்று பாடம் நடத்த போறோம், புதிய பாடம். ஆ,
சார் உங்களை ஒரு கேள்வி கேட்கலாமா சார்?
தாராளமா.
சார் எப்படி தெரியுமா, தினமும் எங்களுக்கு நீங்க பாடம் சொல்லி தரீங்க, தினமும் பாட்டு சொல்லி தரீங்க, அறிவு மிகுந்த நூல்கள் நீங்க தான் படிக்க தரீங்க.
ஆ, எப்படி? ஆமா ஆமா, பண்ணி தரீங்க.
அது மட்டும் இல்ல சார், இப்ப உங்களை ஒரு கேள்வி கேட்க போறேன் சார்.
ஆ, தாராளமா கேளுமா.
இன்னைக்கு பாடமும் வேண்டாம், பாட்டும் வேண்டாம், அதனால சின்னதா ஒரு அறிவுக்கு மிகுந்த ஒரு கதை மட்டும் சொல்லுங்க சார்.
ஆ ஆ, பாத்தியா? அறிவுள்ள பொண்ணு கதை கேக்குது. நீ இம்மா சாப்பிடுவேன்ற, சாப்பிடலாமா?
சார்.
சார் அது மட்டும் இல்ல சார், நம்ம படிச்சோம்.
சாப்பிட்டா அறிவு கம்மி. ஆமா,
ஆற்று மணலை தோண்ட தோண்ட எப்படி நீர் சுரக்குமோ அது போல அறிவு மிகுந்த நூல்களை படிக்க படிக்க அறிவு பெறுங்க சார்.
சுரக்குது, பெருகுது.
இருந்தாலும் தத்துவத்தை உணர வேண்டும் என்றால் ஏதாவது ஒரு கதை சொன்னா தானே சார்?
அதை தானே கதை சொல்ற, உன்னிப்பா கவனிக்கணும், செவி கொடுத்து கேட்கணும்.
ஆமா சார், சொல்லுங்க சார். சொல்லுங்க சார்.
விஜயபுரி நாடு,
விஜயபுரி நாடு.
விஜயபுரி நாடுன்னு ஒரு நாடு.
ஆமாம் சார்.
அந்த நாட்டில் விஜயவர்மன் அந்த நாட்டை சீர சிறப்போடு ஆட்சி செய்து வருகிறார்.
ஆமாம் சார். அப்படியா சார்?
ஆட்சி செய்து வர நேரத்தில் அந்த கதையை சொல்லிக்கிட்டே போற.
நேரத்தில்
வாங்கம்மா போலாம்.
வாங்க வாங்க.